ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு நான் படிப்பதற்காக மூணு மாசம் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு போறேன் அப்படின்னு போறது இதுதான் முதல் தடவை. இந்த மூணு மாத காலத்துல அவங்க எப்படி கட்சியை வழிநடத்தி போறாங்கன்றது ஒரு டெஸ்ட் இருக்கு. ஸோ இதையெல்லாம் மக்களும் கவ கவனிக்க போகிறார்கள், உங்களுக்கு தேசிய தலைவர்களும் கவனிக்க தான் போறாங்க. அதிமுகவை சேர்ந்த பிற தலைவர்களும் சரி, அதற்கப்புறம் எடப்பாடி அவர்கள், இவர்கள் அண்ணாமலை அவர்களை விமர்சித்தது தவறு. அதிமுக தொண்டர்களும் அண்ணாமலை அவர்களை மிக மோசமாக வந்து விமர்சனம் செய்தார்கள். இதுதான் உரசலை ஏற்படுத்தியது. தன் கூட்டணி கட்சிகளை தன் வசம் வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு வந்து அதிமுகவுக்கு தான் இருந்தது. அதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். அப்படி வெளியே போனதுதான் பாஜக. ஆனா அவங்க அதிமுக நம்ம கிட்ட வந்து வர்றதுக்கு நம்ம கூட கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை என்று கருதுவது போல் தான் தெரிகிறது. ஏனென்றால்
ம்.
தமிழகத்துல நீங்க பாஜக எதிர்த்து அரசியல் செய்து எப்படி ஓட்டு வாங்குவீங்க? நீங்க திமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சாதான் ஓட்டு கிடைக்குவீங்க. அப்படி ஒரு அரசியல் அவர் முன்னெடுக்காதது.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய ராதா தேவர் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் லண்டனுக்கு வந்து படிக்கிறதுக்காக மூன்று மாதங்கள் செல்கிறார். பொதுவாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றது ஒரு நான்கு ஆண்டுகள் நம்ம பார்த்தப்போ இப்போ ஒர்க் ஃப்ரம் லண்டன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. இப்போ மூன்று மாதங்கள் அவர் இல்லாத பொழுது தமிழக பாஜகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் மேம்? ஒரு ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஏன்னா ஒரு தலைவர் வந்து இங்க இருக்கிறதுக்கும் ஆக்டிவா வேற ஒரு நாட்டுல இருக்கிறதுக்குமான வித்தியாசம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இரண்டு விஷயங்கள் இதுல. ஒரு விஷயம் வந்து உலகம் எங்கேயோ முன்னேறி போய் கொண்டிருக்கிறது. ஃபிசிக்கலாக உங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போல்லாம் வந்து காணொலி மூலமாகவே எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு கம்பெனி, ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனினா அதோட சிஇஓ வந்து ஒரு இடத்துல தான் இருப்பார். ஆனால் உலகம் பூரா பரவி இருக்கிற அந்த கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு அவர் காணொலி மூலமாக பேசுவார். மற்ற வழிகள் இருக்கிறது. டெக்னாலஜி அவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையும் கட்டி காக்கக்கூடிய இல்லை அதை ரன் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து வந்து நமக்கு டெக்னாலஜி மூலமாக இப்போ கிடைச்சிருக்கு. அதனால கட்சிகளும் இதில் விதிவிலக்கல்ல. எப்போ வந்து பிரசன்ஸ், அவரோட பிரசன்ஸ் இங்கே தேவைப்படும்னா, ஒரு தேர்தல் நடக்கும்போது அவர் நேரடியாக மக்களை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும் பட்சத்துல தான் அவருடைய ஃபிசிக்கல் பிரசன்ஸ் தேவைப்படுது. அவர் இங்கே வந்து இருக்கணும். மற்றபடி இப்போ வந்து ரொட்டீனாக என்ன நடக்குதோ அதுதான் கட்சியில் இப்போ போயிட்டு இருக்குது. இதை நடத்தக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ தலைவர் தான் இருக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தாலும் பிற பிற தலைவர்களும் இருக்கிறாங்க. மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள், மூத்த அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. அவங்க கட்சியை வழி நடத்தி கொண்டு தான் செல்வார்கள். இது ஒன்று மூணு வருஷம் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மூணு மாசத்திற்கு வழி நடத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் பக்குவப்பட்டவர்கள் தான். அதனால இதனால ஒரு பிரச்சனை வருமான்றது எனக்கு
ஏன்னா அரசியல் அப்படின்றது களத்துல இறங்கி செய்ய ஒரு நம்ம இதுல வந்து நம்ம டெக்னாலஜிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணதுனால வந்து ஒரு கரெக்டா இருக்குமா?
இல்லை. இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சமூக ஊடகங்கள்ல வந்து நிறைய வ- வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய த எல்லா கட்சிகளுமே எல்லா தலைவர்களுமே இப்போ ராகுல் காந்தி ஒரு மெசேஜை சொல்லணும்னா அவர் தமிழ்நாட்டில் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் டெல்லியிலேருந்தே அவர் மெசேஜை போட்டு விட்டுட்டாருன்னா அது எல்லாருக்கும் போய் சேர்ந்தது. அவர்களுடைய ஐடி விங் வந்து ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. அது ம எந்த வித இவர் அங்கே இருந்துட்டே ட்விட்டரில் போடுறதோ இல்லை ம சமூக ஊடகங்களில் பதிவிடுறதோ அதெல்லாம் அவர் சாதாரணமாக செஞ்சுட்டு இருப்பார்.
இல்ல, டெல்லிக்கும் நமக்கும் ஒரே நேரம் தான். ஆனா லண்டனுக்கும் சென்னைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் வித்தியாசம் இருக்கும்.
அது அவர் அவருடைய வேலை நேரத்தை அவர் தான் வந்து அதை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து அங்கே அவருக்கு தான் கஷ்டமா இருக்க போகுது.
ஆனா ஒரு இடைக்கால தலைவரை வந்து இங்க நியமிக்கணும் அப்படின்ற அவசியம் தேவைப்படலையா?
தேவையில்லை. ஏன்னா அது தேவையில்லாத குழப்பங்களை தான் ஏற்படுத்தும்.
ம்.
இங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து தலைவருக்கு அடுத்தபடியாக அவரை வழிநடத்தக்கூடிய ஒரு குழு இருக்குது.
ம்.
அதுல இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்கிறாங்க, அதில் அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்க. இந்த மூணு மாசத்துக்கு என்ன செய்யணுன்றது ஆல்ரெடி அந்த ஒரு திட்டமிடல் இருக்கும். அந்த திட்டமிடல்லாம் போட்டு எல்லாம் கையில கொடுத்துட்டு தான் அவர் கிளம்பியிருப்பார். ஏன்னா அதற்கான மீட்டிங்லாம் நடந்தது கண்டினியூஸாக. பார்த்தீங்கன்னா அவர் எல்லா மாவட்ட தலைவர்கள் எல்லா அப்புறம் செயற்குழுவில் இருக்கிறவங்க அப்புறம் பிற எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் போயிருக்கார். வரிசையாக நிறைய கூட்டங்கள் நடந்தது. அவர்களை சந்தித்து அவர் என்னெல்லாம் பண்ணணும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது, இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி என்னெல்லாம் ப எப்படி பயணிக்க போறோன்றதை எல்லாரும் பேசிட்டு தான் போயிருக்கார். அதனால அந்த திட்டமிடல் இந்த மூணு மாசத்துக்கு சரியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இன்னொரு விஷயத்த நம்ம பார்க்கும்போது இது ஒரு புதுசான விஷயமா நமக்கு படும், ஆனா நல்ல விஷயமாக நான் நினைக்கிறேன். ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு நான் படிப்பதற்காக மூணு மாசம் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு போறேன் அப்படின்னு போறது இதுதான் முதல் தடவை. நம்ம யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பொதுவாக நம்ம அரசியல்வாதிங்கன்னா என்ன சொல்லுவோம், பத்தாவது படிச்சிருப்பாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க, ஸ்கூல்ல எட்டாவது ஒன்பதாவது படிச்சவங்களா இருப்பாங்க, படிப்பறிவு கல்வி அறிவு அதிகமாக இல்லாதவர்கள் தான் அரசியலில் இருப்பார்கள் என்ற ஒரு இது நமக்கு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நினைப்பு நமக்கு இருக்கு. ஆனா அதை உடைக்கும் உடைக்கிறார் என்பதே பெரிய விஷயமாக படிக்கிறேன். நீங்க அரசியலா இருந்தாலும் எதா இருந்தாலும் அது ஒரு படிப்பிற்கு உங்கள் கல்விக்கு அது தடை இல்லை என்பதை நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. அதுவும் இவர் பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட் தான் படிக்க போறதாக கேள்விப்பட்டேன். அது ஒரு சிறந்த விஷயமாக பார்க்கிறேன் நான். அவர் நீங்க என்னதான் களத்தில் இறங்கி வேலை பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக உங்கள் திறனை வளர்த்துக் கொள்வதற்காகவும் நீங்கள் வெளியே சென்று அதை செய்தால் அது ஒரு முன்னுதாரணமாக தான் இருக்கும். நிறைய இளைஞர்களுக்கு இது ஒரு ஊக்கமாகத்தான் இருக்கும். நாமளும் மேற்கொண்டு படிக்கலாம், அரசியல்ல இருந்தா என்ன வேலையில இருந்தா என்ன, மேற்கொண்டு படிப்பதற்கு இதெல்லாம் தடை இல்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்னிறுத்திருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா மேம், இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு, அவர் வெளிநாட்டுக்கு போறான்றது ஒரு பக்கம். அடுத்த எலெக்ஷன் அப்படின்றது நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ஆறுன்னு தான் இருக்கு. ஆனா நடுவுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர்ல வந்து உள்ளாட்சி தேர்தலும் வர இருக்கிற சூழல்ல இந்த நேரத்துல ஏன்னா பேஸ்மெண்ட் வந்து அதிகமா ஸ்ட்ராங் படுத்தணும் பாஜகவுன்னு சொல்லும் பொழுது இந்த நேரத்துல அவர் போறது சரியா இருக்குமா?
பேஸ்மெண்ட்டை பொறுத்த நீங்க உள்ளாட்சி தேர்தல்கள் அதெல்லாம் வருதுன்றது அவங்க அவர்கள் எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் பார்க்க விரும்புவது என்னென்றால், இந்த மூணு மாத காலம் அவர் வெளியூரில் இருக்கும்போது இங்க இருக்கும் தலைவர்களின் செயல்பாடுகளையும் கவனிப்பார்கள். அதுவும் இருக்கும். மத்தியில் இருக்கும் தலைவர்கள் இங்க இருக்கிறவங்க எப்படி செயல்படுறாங்க, இல்ல அவர் இல்லாத பட்சத்துல இங்க இருக்கிறவங்க சரியா செயல்பட முடியுதா முடியலையா. இன்னும் சொல்ல அண்ணாமலை என்னும் ஒரு தலைமையின் ஒரு திறனையும் சோதிப்பதாகத்தான் இது இருக்கும். அவர் தனியா அவர் வெளியே சென்ற பிறகு இங்க இருக்கிறவங்க எப்படி செயல்படுவாங்கன்றது நம்ம மக்களுக்கும் தெரிய வரும் இல்லையா?
ம்
வெறும் ஒருத்தரை மட்டுமே நம்பி இந்த கட்சி இருக்கிறதா என்றால் இல்லை. ஏன்னா மூன்று வருஷம் கழித்து அவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேற ஆள் தான் வருவாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜனநாயகம் இருக்கு. ஒருத்தரே வந்து உயிர் போற வரைக்கும் எல்லாம் இங்கே தலைவராக இருக்க முடியாது. அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தர் தலைவராக இருக்க முடியும். மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை தலைமை மாறிக்கொண்டே இருக்கும். இவருக்கு கீழே இருக்கிறவங்கள நிறைய பேர் ஏற்கனவே தலைவராக இருந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியில தலைவராக இருந்தவங்க தான் அந்த மா மாநில கட்சி மாவட்ட கட்சியிலையும் இருக்கிறாங்க, மாநில கட்சியில இருக்கிறாங்க.
ம்
அவர்களுக்கு கண்டிப்பாக எப்படி ஒரு தலைவராக ப இதை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற பக்குவம் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. அதனால அது அவங்களுக்கும் டெஸ்டாக தான் இருக்க போகுது. இந்த மூணு மாத காலத்துல அவங்க எப்படி கட்சியை வழிநடத்தி போறாங்கன்றது ஒரு டெஸ்ட் இருக்கு. ஸோ இதையெல்லாம் மக்களும் கவ கவனிக்க போகிறார்கள், உங்களுக்கு தேசிய தலைவர்களும் கவனிக்க தான் போறாங்க. அந்த வகையில பார்த்தா இது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும்.
அதே மாதிரி அண்ணாமலை வந்து ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியாக இருந்த அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஷ், இதை தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா மேம் இந்த சண்டையை?
அதிமுகவுடைய நடந்த அந்த முரண்பாடுகள், முரண்கள், உரசல், இதை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை தவிர்க்க வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அதிமுக தவிர்த்திருக்கலாமோ அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதிமுக என்னும் ஒரு கட்சியில ஒரு பெரிய பிரச்சனை வந்து முதல்ல ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அங்கே ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. கட்சி இரண்டாக உடைந்தது. நம்ம எல்லாருமே பார்த்தோம். எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரானாங்க. அப்ப பாஜக நினைத்திருந்தால் ஆட்சியை கலைத்திருக்கலாம். ஆனா அவங்க கலைக்கல, அதை கண்டினியூ பண்ண விட்டாங்க. எடப்பாடி அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்தாங்க. ஸோ அதற்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து இங்க தலைவராக வந்தப்புறம் அது அவங்களோட உள்கட்சி விவகாரம். யார் தலைவராக இருக்க வேண்டும் என்று அந்தந்த கட்சி தான் முடிவா முடிவெடுக்க வேண்டும். எடப்பாடி தலைமை சரியில்லை என்று பாஜக சொல்ல முடியாது, அண்ணாமலை தலைமை சரியில்லை என்று இவங்க சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க விவகாரம். அப்படி இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்த பிற தலைவர்களும் சரி, ஜெயக்குமார் ஆரம்பிச்சு மற்றவங்க, அதற்கப்புறம் எடப்பாடி அவர்கள், இவர்கள் அண்ணாமலை அவர்களை விமர்சித்தது தவறு. அது மோசமான விமர்சனமாக இருந்தது. மேலும் அவர்களுடைய தொண்டர்கள், அதிமுக தொண்டர்களும் அண்ணாமலை அவர்களை மிக மோசமாக வந்து விமர்சனம் செய்தார்கள். இதுதான் உரசலை ஏற்படுத்தியது. அதற்கப்புறம் ஒரு கட்சியாக வந்து பாஜக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் ஒரு தனிப்பெரும் கட்சியாக வளர வேண்டும் என்று நினைப்பது தவறு இல்லையே. அது ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள ஆசை தானே. அவங்கவுங்க தனியா நின்று நாங்கள் மெஜாரிட்டி வரணும்னு நினைக்கிறது. அப்படி அவர்கள் முடிவெடுக்கும் போது இவர்கள் வந்து கண்டிப்பாக அந்த கூட்டணியை பிடித்து இழுத்திருக்க வேண்டும். ஏன்னா திமுக எப்படி தன் கூட்டணி கட்சிகளை பிடித்து வைத்திருக்கிறதோ அப்படி அதிமுக செய்திருக்கணும். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் பெரிய கட்சி, பாஜக கிடையாது இங்க. அப்படி இருக்கும்போது தன் கூட்டணி கட்சிகளை தன் வசம் வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு வந்து அதிமுகவுக்கு தான் இருந்தது. அதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். அப்படி வெளியே போனதுதான் பாஜக. இப்ப ஏன் வந்து அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு மோசமாக இல்லாட்டி ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்சு என்னன்னா அந்த உரசல் மேலும் மேலும் பெருசாகி ஒரு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிட்ட பிறகு அதிமுகவின் விமர்சனம் அதிகமாக இருந்தது. அவங்களோட கள்ள உறவுல இருக்கிறாங்க, அவங்களோட பி டீம் தான் பாஜக, இன்னும் நிறைய வார்த்தைகள் அதுல.
ஆனா நம்ம இபிஎஸ் அவர்கள் விமர்சிச்சதுன்றது திமுகவை தான். ஏன்னா கடந்த காலத்துல திமுக தான் வந்து பாஜகவோட அடிமையா அதிமுக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த போது அண்ணாமலை அவர்கள் அதை தன்னுடைய பர்சனலா வந்து எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை கையாளுறாரா?
ஏன்னா அவரு அவங்க விமர்சனம் செய்ததெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்களை குறி வச்சுதான் விமர்சனம் பண்ணாங்க, பிற தலைவர்களை அல்ல.
திமுகவை தானே அவங்க சொன்னது.
இல்ல, பாஜகவையும் சொன்னாங்க. பாஜகவையும் வந்து விமர்சனம், குறிப்பாக அண்ணாமலை அவர்களை பற்றிய விமர்சனம் சமூக ஊடகங்கள் நிறைய இருந்தது. அது அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களே, அவர்களுடைய ஐடி விங்கும் வந்து அதை பத்தி நிறையவே போட்டிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. இதெல்லாம் தான் வந்து அவரை ட்ரிகர் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அவரை தூண்டி விட்டு இருக்கலாம் பேசுறதுக்கு. ஸோ அதனால அவர் அவர்களுக்கு எதிராக பேசுறாங்க. ஆனால் கடைசி அவர் சொன்ன ஒரு வார்த்தை, திமுக அதிமுக இரண்டையும் எதிர்த்து தான் நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்பதை அவர் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாரு. இதுல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணாமலை என்னும் மனிதரை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்யவில்லை, ஒரு கட்சியாக விமர்சனம் செஞ்சுட்டே தான் இருந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் அண்ணாமலை என்பவரை தான் விமர்சனம் செய்தாரே தவிர பாஜக என்னும் கட்சியை அவர் முதல்ல வரைக்கும் விமர்சனம் பண்ணல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ இந்த உரசல்கள் தான் வந்து
ஸோ அதிமுக தரப்புல தான் தனிப்பட்ட தாக்குதல் அதிகமா வந்திருக்கா?
அதிகமா வந்தது அதிகமாக வந்தது. இன்னும் சொல்லப்போனா என்னன்னா, பாஜக தொண்டர்களிடையே ஒரு ஒரு விதமான மனக்கசப்பு இருக்கு. போன தேர்தலெல்லாம் வந்து இவங்க ஹெல்ப்பே பண்ணலை அப்படின்ற மாதிரி, அதிமுக வந்து நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்கன்றாங்க, நம்ம கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது அப்படின்ட்டு. அதாவது நான் சொல்றது எம்எல்ஏ எலெக்ஷன் முதல்ல நடந்தப்ப.
இப்போ பத்தொன்பது இருபத்தொன்னு ரெண்டு
ஆமா, அதுக்கப்புறம் ஆனா அதிமுக என்ன சொல்றாங்க, நான் எங்க தோல்ல ஏறிதான் இவங்க நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் அவங்க வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து ஒருத்தர் பக்கம் ஒருத்தர் போகும்போது இந்த இந்த கூட்டணிக்குள்ள விரிசல் வந்ததுனால தான் இவங்க விலகி போனாங்க. ஆனா இந்த விரிசல் இந்த உடை உடைந்து போனதுனால் யாருக்கு பலன் என்று பார்த்தால் அது திமுகவுக்கு தான் பலமாக போய்விட்டது. இதை ஏன் வந்து அதிமுக தலைமை உணரவில்லை என்று தான் தெரியும். இன்னும் சொல்லப்போனா அவ அதிமுகவில் இருந்த சசிகலா, தினகரன், அப்புறம் இவங்க ஓபிஎஸ் எல்லாரும் இந்த பக்கம் இருக்காங்களே, ஒருத்தர் மட்டும் தான் அந்த பக்கம் போயிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது தவறு யார் மே யார் மேல இருக்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனா அந்த விமர்சனம்ன்றது அண்ணாமலை ஒரு பக்கம் அப்படி சொன்னாலுமே கூட அதிமுக நான்காவது இடத்து வரைக்கும் போகும்ன்றது ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாரோ அதிமுகவை?
அரசியல் கிடையாது. அவர் சொல்வதில் ஒரு உண்மை இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இரண்டு அணியாக பிரிந்து உங்களுக்கு வந்து போட்டி இருந்தால் அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, அதிமுக கூட்டணியாக நான் சொல்றேன்.
ம்
ஆனா இன்றைக்கு என்னன்னா நான்கு பக்கமாக நிற்கிறது. உங்களுக்கு நான்கு முனை போட்டியா மாறிடுச்சு.
ம்
ரெண்டா இருந்து மூணா இருந்து இன்று நான்கு முனை போட்டியாக மாறுது.
அடுத்து விஜய் எல்லாமே வர போறாரு.
அடுத்து வந்து ஐந்து முனையாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி உடைந்து ஒரு போட்டி வரும்போது அது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது அதிமுக நாலாவது இடத்திற்கு போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இரண்டாவது இடத்துல வந்து இப்ப இந்த எலெக்ஷன்லேயே அதை நம்ம கண்கூடாக பார்த்தோம், நிறைய இடத்துல டெபாசிட் போயிருக்கு அதிமுக. அது போக வந்து இடைத்தேர்தலில் அவங்க போட்டியே போடலை. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆனா இது அண்ணாமலை உணர்றாரா மேம்?
எதை உணர்றாரு?
திமுகவுக்கு சாதகமா போகணும். ஏன்னா அவருடைய விமர்சனம் அப்படின்றது பாத்தீங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் எப்பவுமே சேர முடியாத அளவுக்கான ஒரு பிளவை ஏற்படுத்துறாருன்ற மாதிரி விமர்சனம் வருது இல்லையா?
கண்டிப்பா போகும். கண் கண் ஆமா, அது கஷ்டம். அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை என்பதை நானும் நம்புகிறேன். அப்படித்தான் மாத்தி மாத்தி கூட்டணியில இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து சீட் நாங்க ஜெயிக்கணும்னா யார் கூட கூட்டணி வச்சா ஜெயிக்கணும் ஜெயிக்க முடியும் என்றால் அவர்கள் அதை அவங்களோட கூட்டணிக்கு போயிடுவாங்க. ஆனா அவங்க அதிமுக நம்ம கிட்ட வந்து வர்றதுக்கு நம்ம கூட கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை என்று கருதுவது போல் தான் தெரிகிறது. ஏனென்றால் அவங்க கூட்டணியில வந்தாலும் அதனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் எங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மனநிலைக்கு பா பாஜக தள்ளப்பட்டு இருக்கிறது. இன்னொன்று, அப்படியே ஒரு ரெண்டு மூணு சீட்டு ஜெயிச்சாலும் அவங்க ரொம்ப மோசமாக நம்மளை விமர்சனம் பண்றாங்க, என்னமோ அதிமுக ஓட்டுல தான் பாஜக ஜெயித்தது போல் சொல்றாங்க அப்படின்றது அவங்களுடைய வாதம். அப்படி அவர்கள் நினைக்கும் அளவுக்கு ஒரு கசப்பான சூழ்நிலை உண்டாவதற்கு அதிமுக தான் காரணம். ஏன்னா ஒரு தலைமை கட்சியாக, ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக தங்களுடைய கூட்டணியை கட்டு கட்டுக்கோப்புக்குள் வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு வந்து அதிமுகவுக்கு தான், பாஜகவுக்கு கிடையாது.
சோ மொத்தத்தில் இந்த சண்டை நம்ம பார்க்கும்போது எடப்பாடின்ற தனி நபருக்கும் அண்ணாமலைன்ற தனி நபருக்குமான சண்டையா பார்க்கலாமா?
அப்படிதான் தெரியுது இதுல. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை விமர்சனம் பண்ணவில்லை, ஆஹ் அண்ணாமலை அவர்களும் கட்சியை விமர்சனம் பண்ணல. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் தெரியுது. இது இது தனிப்பட்ட மனிதர்களுக்குள் இருக்கும் ஒரு சண்டை மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஆனா அதையும் தாண்டி வந்து பொறுப்பு யாருக்குன்னா அது கண்டிப்பாக எடப்பாடி அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு. இவர் அண்ணாமலை இப்போ வந்தவர், இப்பதான் கட்சியில தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். அவருக்கு சப்போர்ட்டா இவர் நடந்திருக்கணும்ன்றது தான் என்னுடைய என்னுடைய பார்வையும் கூட. அண்ணாமலை என்னும் மனிதரை இவர் அரவணைத்து சென்றிருக்க வேண்டும், பாஜக என்னும் ஒரு கட்சியை அரவணைத்து சென்றிருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தா அது இரண்டு பேருக்குமே வந்து சாதகமாக இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு வந்து அது பாதகமாக யாருக்கு போகுதுன்னா அது அதிமுகவுக்கு தான், பாஜகவுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க லூஸ் பண்ண போறது எதுவுமே கிடையாது, இழப்பதற்கு அவர்களிடம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனா அதிமுக இழக்க வேண்டிய இழக்க இழக்க போது நிறையவே இருக்கு. அது நல்லா கண் கொண்டு நிறைய இடங்கள்ல பாஜக வந்து இரண்டாம் இடத்துல வந்திருக்கு, அதிமுக மூன்றாவது நான்காவது இடத்துக்கெல்லாம் போயிருக்கு, டெபாசிட் போயிருக்கு. அதை அவர்கள் கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டும். திமுக என்னும் ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டுமே தவிர பாஜக என்னும் கட்சியை எதிர்த்து அல்ல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு பதிலாக பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து தமிழகத்துல அது செல்லாது இல்லையா?
ம்.
தமிழகத்துல நீங்க பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்து எப்படி ஓட்டு வாங்குவீங்க? நீங்க திமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சாதான் ஓட்டு கிடைக்கும் இங்க. அப்படி ஒரு அரசியல் அவர் முன்னெடுக்காதது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.